இந்த மக்காச்சோளம் போடுறீங்களா இதில் வீடியோ?
சொல்லுங்கண்ணே. ஆ ஆமாண்ணே, போட்டிருந்தேன். யூடியூப்ல போட்டிருந்தேன். சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நம்ம இப்போ மோட்ரு நம்மள்ட்ட இருக்குது. இப்போ நெல் நட்டிருக்கேன் 3 ஏக்கரு.
ஓ, நெல் நட்டிருக்கீங்க. சரி சரி. ஆ.
ஆமாங்க, அக்ஷயா பொன்னி நட்டிருக்கேன்.
அக்ஷயா பொன்னி.
ஆமாம்.
சரி ஓகேண்ணே.
அப்போ மார்கழி 20ஆம் தேதி அறுத்துருவோம்.
ம் சரி ஓகேண்ணே.
இப்போ உங்கள் நான் இந்த இப்போ மக்காச்சோளம் ஒரு 3 ஏக்கர் போடலாம்னு இப்போ பார்த்தேன், வீடியோ பார்த்தேன், உங்கள் நம்பர் இருந்துச்சு அதில்.
ஆ சரி ஓகேண்ணே ஓகேண்ணே. ம்.
அது என்ன முறை செய்யலாம், எந்த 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 மாதத்தில் போடலாம் பட்டம்?
பட்டம் வந்து இப்போ தானே பட்டம் கரெக்டாக கார்த்திகை ஸ்டார்டிங்கு, கார்த்திகை முன்னாடியே போட்டுருவாங்க.
இப்போ நெல் இருக்குது, சும்மா சொல்கிறது, அப்புறம் பொய் சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, நீங்கள் போடுற நீங்கள் அந்த
இல்லை இல்லை, மார்கழி மார்கழி.
இல்லை மார்கழியில் அறுவடை மார்கழி முடியும். அதாவது ஜனவரி கிட்ட வந்துடும்ல எப்படியும்.
ஆமாம், ஜனவரி வந்துடும். ஜனவரி 10 வந்து 10 தேதி வந்துடும் வச்சுக்கோங்க.
ம்.
அதில் முடிச்சிருவேன். தை முதல் தேதியிலே அறுவடை முடிச்சிருவான்.
அப்போ நீங்கள் மக்காச்சோளம் போட்டிங்கன்னா அப்போ வந்து இந்த இந்த மாவட்டமே தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர்லாம் யாருமே மக்காச்சோளம் போட மாட்டாங்க மோஸ்ட்லி.
அப்படிங்களா?
ஏன்னா அவங்க வந்து போடுறதே கரெக்டாக இந்த அக்டோபர் மாதம் தான் மக்காச்சோளம் போடுவாங்க.
ஆ
அக்டோபர் செப்டம்பரில் போட்டு கரெக்டாக ஜனவரி எண்டில் வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு கொண்டு வர மாதிரி, அந்த தை பட்டத்தில் ஹார்வெஸ்ட் எடுக்கிற மாதிரி.
ஆ. ஓ ஆ.
ம். நீங்கள் மட்டும் தனியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு வந்து இந்த புழு பாதிப்பு வந்து ரொம்ப இருக்குண்ணே.
அப்படிங்களா?
இப்போ வந்து கிட்டத்தட்ட நிறைய ஏக்கர் போடுவாங்க.
இந்த டயத்துல இந்த கார்த்திகை மாதத்தில்.
இல்லை கார்த்திகைக்கு முன்னாடியே போட்டிருப்பாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அது வந்து மக்காச்சோளம் பருவம் இந்த சைடு தமிழ்நாட்டோட சவுத் சைடு ஃபுல்லாமே மக்காச்சோளம் பருவம்னா அதான்.
ஆமாம், விருதுநகர் மாவட்டம் கரெக்டு.
ம் விருதுநகர் அதான், விருதுநகரும் அதான்.
இப்போ நம்ம வயக்காடு, நான் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கேன். இப்போ வயக்காடு வந்து விருதுநகரில் இருக்குது மோட்ரு.
ஆ சரி ஓகேண்ணே.
உங்கள் மாவட்டம் இந்த விருதுநகர் மாவட்டம் தான்.
ம். ஓண்ணே காரியாபட்டி எப்படி?
சேர்ந்த மணல் சேர்ந்த களி, மணல் கீழே 2 அடி கீழே மணல், ஆற்று மணல். ஓட பக்கத்தில் வந்து ஒரு திருமால் நதி மாதிரி போகும்.
ம் சரிண்ணே.
யாரேன்னா வாழை ஓட்ட இடம் தான், நல்ல வாழை ஓட்ட இடம் தான். கொரோனா டயத்தில் வாழை போட்டிருந்தேன்.
ம் சரி ஓகேண்ணே ஓகேண்ணே. ம்.
என் நெல் நட்டிருக்கேன். இப்போ மோட்டரில் வந்து 3 இன்ச்சு தண்ணி இருக்குது, தண்ணி 3 இன்ச்சு தண்ணி இருக்குது. 10 ஏக்கர் 20 ஏக்கர் விளைய வைக்கலாம்.
ம் சரி ஓகேண்ணே. ஆ.
ஆமாம், இந்த உங்கள் வீடியோவை பார்த்தேன். சரி, இது கேட்போம் விவரத்தை, இது நல்ல நல்ல ஐடியாவாக இருக்குன்ட்டு.
ஏண்ணே நீங்கள் வேணால் 3 ஏக்கர் மக்காச்சோளம் வைக்காதீங்க. வேணால் ஃபஸ்ட்டு 1 ஏக்கர் மட்டும் வச்சு பாருங்கள்.
வச்சு பார்க்கவா?
ஆ 1 ஏக்கர் வச்சு பார்த்தா கூட நம்ம ஈஸியாக செலவு பண்ணிடலாம் எதுனாலும்.
ஆ, அப்படி சொல்கிறீங்களா?
ஆ நீங்கள் ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் வச்சதே இல்லை தானே? உங்கள் ஏரியா பக்கத்தில் எதுவும் வச்சுருக்காங்களா?
வச்சதே இல்லை. உங்கள் வீடியோவை பார்த்தேன், பிடிச்சிச்சு, அதுதான் உங்களை அடித்தேன் போகணும்.
ஆ இல்லை, நாங்கள் வந்து நான் வீடியோ போட்டு நாங்கள் ரெகுலராக போடுவோம்.
ஆமாம், நீங்கள் வந்து சீஸ் அந்த வீட்டுக்காரர் வந்து 3 ஏக்கர் வச்சிருக்காரு விவசாயம்.
ம். ம்.
அவர் வந்து செவத்தரை.
ஆ சரி ஓகேண்ணே. ம்.
செவத்தரைன்னா பிஞ்சு உங்களுக்கு தெரியுமில்ல, செம்மண் மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை, செம்மண் மாதிரி. ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த தரை.
ஆ.
அவர் வந்து எனக்கு சொன்னார், இங்கே வானே ஏனே நெல், நான் நெல் நட்டு சும்மா போட்டுருவேன்.
ம். ம். சரிண்ணே சரிண்ணே. ம்.
ஒரு வருஷம் மாறியில் இறக்கலாம்ல, அதோட சும்மா தான் கிடக்கும் மோட்ரு.
ம்.
ஏனே என்னண்ணே எதுக்கு சும்மா போடுறீங்க, பள்ளிச்சோளத்தை போடுங்க, நான் பள்ளிச்சோளம் தானே போடுவேன், மக்காச்சோளத்தை போடுவேன் அப்படின்னாரு.
ஆ.
சரி, அது நல்லா ஐடியா இருந்தா நாங்கள் உங்கள் இதை வந்து எப்படி செய்யலாம் என்ன முறைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் அதில் போட்டுருந்தீங்க வீடியோ, உங்கள் நம்பர் வந்துச்சு.
ம். சரிண்ணே சரிண்ணே.
அதனால தான் உங்களோட விவரத்தை கேட்குறேன். அது தையில போடலாமா? அதுக்கு பட்டமே இல்லைன்ட்டாரே அவர்.
இல்ல நம்ம பட்டம் தவறி போட்டால் கொஞ்சம் பூச்சி நோய் மட்டும் வரும். மற்றபடி மக்காச்சோளம் வராதுன்னு சொல்லலை, நல்லா வரும். மக்காச்சோளம் நல்லா வரும். மக்காச்சோளத்துக்கு பாதிப்பே என்னன்னா இந்த ஒரே ஒரு புழு தான், அந்த படைப்புழுன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆ ஆ
அந்த புழு மட்டும்தான், வேற எந்த நோயுமே மக்காச்சோளத்தை பொறுத்தளவில் அவ்வளோவா வராது.
சரிங்க.
அந்த ஒரு புழு மட்டும்தான்.
அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஒரு ஏக்கர் போட்டு பாருங்கன்றீங்க.
ஆ 1 ஏக்கர் மட்டும் போடுங்க.
ஒரு ஏக்கர் போட்டோம்னா போட்டு இந்த தைப்படத்தில் போடலாம்ல?
மக்காச்சோளம் எல்லா பட்டமும் போடலாண்ணே.
ஆ, அதைத்தே சொன்னார்.
ஆ ஆ மக்காச்சோளம் எல்லா பட்டமும் போடலாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவரும் சொன்னார்.
ஏன்னா நீங்கள் போடுற பட்டத்தில் யாரும் போட மாட்டாங்க. அவங்க அப்போ வந்து எல்லாத்துக்கும் அறுவடைக்கு வந்திருக்கும், தயாராகிருக்கும். அந்த புழுவெல்லாம்
அதிகமாக உட்காருன்றீங்க புழு.
புழு வந்து சின்ன வயதுலேருந்தே உங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்கும்.
அடடா ஐயா, அவன் அப்படித்தான்.
ம்.
அதே அது இல்லைன்னா ஒன்று இப்போ
இல்லை மருந்து அடிச்சிடலாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன மருந்து அடிக்கலாம். இப்போ 2 மருந்து அடிக்கிற இடத்துல ஒரு 3 மருந்து ஆகும் எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான்.
அதை அடிச்சுக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பவரான மருந்தை வச்சுக்கிடுவோம்.
ஆ பவரான மருந்து அடிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது எப்போ அந்த அந்த புழு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது தன்னாலே தெரியுண்ணே.
ஆ
அதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் மேட்டர் இல்லைண்ணே, ஈஸியாக நல்லாவே தெரியும். அது பருசாக தானே இருக்கும் அது புழு.
சரிங்க சரிங்க சரி. அப்போ நீங்கள் சொல்கிறது ஐடியா தான். நம்ம இந்த வருஷம் ஒரு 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 ஏக்கர் போட்டு பாருங்கன்றீங்க.
ஆ 1 ஏக்கர் போடுங்க.
போட்டுட்டு அது அதில் பார்த்துட்டா ஒன்றும் தெரியலன்றீங்க.
இப்போ நீங்கள் 3 ஏக்கர் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்கண்ணே.
ஆமாம்,
இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து மருந்து வந்து அது 800 ரூபாலேருந்து 900 வரைக்கும் இருக்கும் இந்த கோரஜன் அப்படிங்கிற மருந்து.
ஓகே ஓகே,
இப்போ நீங்கள் 3 ஏக்கர் போட்டால் 3 ஏக்கருக்கு மருந்து வாங்கணும்.
கண்டிப்பாக.
திருப்பி இன்னொரு தடவை புழு வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் 25 நாள் கழிச்சு திருப்பி நீங்கள் 3 ஏக்கருக்கு மருந்து வாங்கினா திருப்பியும் அவ்வளோ காசு ஆகும், பார்த்துக்கோங்க.
Okay okay, ஆ
ஆ அதான் ஃபஸ்ட் டைம் 1 ஏக்கர் போட்டு பார்த்துக்கோங்கண்ணே.
சூப்பர் சூப்பர். நீங்கள் சொல்கிற நல்ல ஐடியா சொல்கிறீங்க. ஆ
ம். தண்ணி வச்சுருக்கீங்க தானே? தண்ணி தோட்டத்தில் இருக்குது தானே?
தண்ணி ஃபுல்லாக இருக்குது, 3 இன்ச்சு தண்ணி இருக்குது.
ஆ நீங்கள் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடலாம். மக்காச்சோளம் எல்லா தரைக்கும் வரும்.
ஆ 10. சாமி உங்கள் பேர் என்ன பேர்?
என் பேர் அருள் மாதவன்.
அருண் மதனா? என் பேர் கணேசன்.
கணேசன் உங்கள் பேர். ம்.
ஆமாம் ஆமாம், திருப்புவனம் பக்கத்தில் மேலராயன் கிராமம்.
ஆ சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே.
தண்ணி 3 இன்ச்சு. அதான் நான் சொல்கிறேன், 10 ஏக்கர் இப்போ விட்டால் நம்ம தண்ணி 10 ஏக்கர் விளையும். 10 ஏக்கர் விளைய வைக்கலாம் நெல் மட்டுமே.
ம். சரிண்ணே சரிண்ணே. ம்.
3 ஏக்கர் நெல் நட்டிருக்கேன்.
ஆ சரிண்ணே.
சும்மா போடக்கூடாதுன்னு. உங்களோட ஏஜ் எவ்வளவு?
ஆ எனக்கு வந்து 25 ஆகுதுண்ணே.
எனக்கு 42 வயசு.
42 வயசு.
ஆமாம் தம்பி.
ம்.
எனக்கு வந்து இந்த 3 ஏக்கர் இப்போ கருது அச்சய பொன்னி நட்டிருக்கேன்.
அக்ஷயா பொன்னி கேள்விப்பட்டிருக்கேன். ம்.
ஆமாம், அது இப்போ அறுக்க போகிறேன். இன்னும் ஒரு 20 நாளில் அறுத்துருவேன். இப்போ பறிஞ்சு முடிஞ்சிருச்சு.
ம். ஆ சரி ஓகேண்ணே.
இப்போ என்ன இது வந்து நம்ம வயலில் கொஞ்சம் இந்த புல் இல்லை, அது களை எடுக்க இப்போ கடல ஓட்டலாம். கடல ஓட்டால் களை எடுக்க முடியல.
ஆ ஆ சரிண்ணே.
கடலை கடலை நிலக்கடலை
ம். புரியுது புரியுது புரியுது. ஆ.
அதை போட்டு எடுக்க முடியல.
ம் சரிண்ணே.
புல்லு பற்றிக்கிறது.
ம்.
இந்த பக்காச்சோளத்துக்கு புல்லு வந்தாலும் ரெண்டு ஒரு களைக்கொல்லி அடிச்சோம்னா சரியாக வரும். அப்புறம் பெருசாகிடுச்சுன்னா ஒன்றும் தெரியாதுல்ல.
பில்லு அடித்தா ஒரே மக்காச்சோளத்துலாம் பிரச்சனை ஒரே மருந்தாண்ணே இருக்கும்.
சரிங்க, அது உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் விவரத்தை.
அதை அடிச்சுக்கிட்டுனா அவ்வளோதான் போதும். மக்காச்சோளம் மட்டும் நிற்கும், எல்லா களையும் செத்து போயிடும். உங்களுக்கு இந்த முள்ரிங் பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு நெல் வயலில் இருக்காது மேக்ஸிமம்.
இருக்காங்களா?
முள்ரிங்குன்னு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு களை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்படலை. இது உங்களுக்கு உங்கள்கிட்ட தான் விவரத்தை கேட்குறேன்.
ஏன்னா அந்த இதுவும் மக்காச்சோளமும் கிட்டத்தட்ட சேமு. ஏன்னா அந்த மருந்து வந்து மக்காச்சோளத்தையும் பாதிக்காது, இந்த களையும் பாதிக்காது.
சரிங்க சரிங்க சரிங்க.
எனக்கு தெரிஞ்சு நெல் வயல்லாம் இருக்காதுண்ணே. நெல் இருக்கிற சைடு அந்த முள்ரிங் இருக்காது மோஸ்ட்லி.
இருக்காது.
ஆ
அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 1 ஏக்கர் போடுங்கன்றீங்க.
ஆ 1 ஏக்கர் மட்டும் போடுங்க.
சரிங்க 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 சரிங்க. இது 1 ஏக்கர் போட்டு ஆனால் என்ன சொல்கிறீங்க, மருந்து தான் செலவு வரும்ன்றீங்க, ரொம்ப வராதுன்றீங்க மற்றதுனா.
மருந்தும் செலவு அவ்வளோ வராதுண்ணே. கரெக்டாக நீங்கள் கரெக்டான டைமில் மருந்து அடிச்சிட்டிங்கன்னா செலவு கம்மியாக தான் இருக்கும்.
ம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மருந்துனா அதை பற்றிலாம் நான் கவலையப்பட மாட்டேன். இந்த மருந்து அடிக்கிறத பற்றி, உரம் போடுறத பற்றி நான் கவலையப்பட மாட்டேன். எவ்வளோ வேணாலும் அள்ளி எறிஞ்சிருவேன். அவங்களுக்கு ஈடு கொடுத்தா சரிதான்.
ம். நல்லா நம்ம அதுக்கேற்ற மாதிரி
உரம்
ஆ உரம்
ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூடை வரும்? என்னென்ன போடணும்
டிஏபி ஒன்று அடி உரமாக ஃபஸ்ட்டே போட்டுருங்க.
ஃபஸ்ட்டு? அது எப்படி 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 கைட்டு தூவி விடுறதா இல்லை தூர் தூர் அள்ளி போடுறதா?
போட்டுட்டு ஊனிருங்க. கைட்டு தூவி விட்டுருங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு மூடை டிஏபி.
ஒன்று ஒரு ஏக்கருக்கு ஒரு மூடை
ஒரு மூடை டிஏபி ஸ்டார்டிங்கில்
ஃபஸ்ட்டு போடுற நடுற அன்னைக்கு.
நடுற அன்னைக்கு
சரிங்க
தூவிட்டு நீங்கள் பாட்டுக்கு நட்டிருங்க.
சரிங்க
அதுக்கடுத்து ஒரு ஒரு 20 நாள் வந்தோடனே திருப்பி நேனோ யூரியான்னு ஒரு பாட்டில் இருக்குது.
சரிங்க
அது வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிடுங்க.
சரிங்க சரிங்க
மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டு கரெக்டாக ஒரு 40 45 நாள் வரும்ண்ணே.
சரிங்க.
அப்போ வந்து டிஏபியும் பொட்டாஸ் மட்டும் அந்த மணிப்பயிர் டைமில் வச்சா போதும். மற்றபடி எதுவும் தேவையில்ல. 1 2 3
தேவையில்லை. அந்த அந்த கட்டப்பில் எவ்வளோ உயரத்தில் இருக்கும்?
அப்போ கட்டப்பில் வந்து உங்கள் இடுப்பளவுக்கு மேலே வந்துருக்குண்ணே.
அதுக்கு உள்ளே எரியணும்.
இல்லை எரிய வேண்டாம். அது வந்து வேறு வேறு பக்கத்தில் வைக்கணும். வேறுனா வேறு பக்கத்துல இருந்து வேர்லேருந்து கொஞ்சம் ஒரு 5 சென்டிமீட்டர் தள்ளி.
பக்கத்தில் பக்கத்தில் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே போகணும்.
ஆமாம் ஆமாம். ம்.
சரிங்க.
மெயினாக டிஏபி பொட்டாசுண்ணே.
பொட்டாசு.
ஆ அவ்வளோதான். நீங்கள் 2 டிஏபி மூடை, ஒரு பொட்டாசு, ஒரு நேனோ யூரியா பாட்டிலு, இது மட்டும் தான் ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க.
சரிங்க சரிங்க
மற்றபடி அந்த கோரஜன் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்கும்.
சரிங்க.
அது வந்து அந்த புழு கடிக்கணும். மற்றபடி எந்த நோயும் வராதுண்ணே மக்காச்சோளத்தை பொறுத்தளவில்.
ம்.
ம்.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஏக்கர் மட்டும் போட்டு பாருங்கன்றீங்க. இங்கே
ஆ, ஒரு ஏக்கர் மட்டும் போட்டு பாருங்கண்ணே.
கையில் போடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடலாம். ம்.
அது பட்டத்துக்கு இந்த இதுக்கு மக்காச்சோளத்துக்கு வந்து பட்டமும் இல்லை.
மக்காச்சோளத்துக்கு வந்து தண்ணி இருந்தால் போதும்.
தண்ணி ஃபுல்லாக, தண்ணியை பற்றி கவலைப்படாதீங்க, அதை பற்றி இருக்கு என்கிட்ட தண்ணி.
ஆ.
தண்ணி இப்போ நான் என்ன சொல்கிறேன் உங்கள்கிட்ட, என்ன தத்துவம், நீங்கள் வந்து அனுபவம் உள்ள ஆள்.
ம், சொல்லுங்கள்.
நீங்கள் யூரியாவில் எனக்கு இந்த நான் போட்டதில்லை, அதான் முத முத போடுறேன். இதில் விவரம் உங்களுக்கு தெரியும், போடலாம், ஆமாம் அப்படி செய்யலாம்ன்றீங்க.
ம், ஆமாண்ணே. மக்காச்சோளமே போடுங்க. இந்த நெல் அடிக்கிற மிஷின் வச்சுருக்கீங்களா, அது மக்காச்சோளத்தையும் அடிக்கும்ல?
அது ஆமாம், அறுக்க டயர் வண்டி இருக்குது.
ஆ, அது பிரச்சனை இல்லை. அது உள்ள சல்லடை மட்டும் மாற்றினா போதும் தானே?
அது மாற்றி அவங்க மாற்ற சொன்னால் மாற்றிக்குவாங்கல்ல.
ஆ, அதான் அந்த மிஷின் எங்கள் ஏரியா சைடு அடிக்குது மக்காச்சோளத்துக்கு.
சரிங்க.
அது இப்போ இல்லை, மக்காச்சோளம் அந்த சீசன் கரெக்டாக வரையில, அந்த அடிக்கிற சீசன் வரையில வந்துடுவாங்க.
ஏன் நம்ம அதை அறுத்தது, ஆமாம், அறுத்து நான் கொண்டு போகக்கூடாது மதுரை.
என்னது புரியலண்ணே?
அதை கருது மாதிரி அறுத்து நான் கொண்டு போக முடியாது, பண்ணார் அறுத்து கொண்டு போகக்கூடாது.
அது மிஷினே அறுத்துரும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ, மிஷின் மட்டும் பிளேடு மாத்திரமா?
ஆ, அது அந்த இதில் வந்து பிளேடு மாற்றி இந்த சைடு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பிளேடு மாற்றி அது நான் அந்த பாதியிலே அந்த கருதை மட்டும் தன்னால் அவங்க அந்த இதில் ஸ்டோர் ஆகிக்கிட்டே வரும்.
இது நம்ம கூப்பிட்டா வருவாங்களா?
அந்த மிஷினுக்கா?
ஆ, நம்ம ஒரு ஏக்கர் நட்டுருக்கேன், ஒரு ஏக்கர் கம்மியாக நட்டுருக்கேன், ஒரு ஏக்கர் தான் நட்டுருக்கேன்.
இல்லை, ஒரு ஏக்கர்லாம் வருவாங்கண்ணே. அவங்களுக்கு வந்து மணிக்கணக்கு தான். ஏதோ மணிக்கு 1700 தெரில, ஆனால் 1500ன்னு நினைக்கிறேன்.
இல்லை கேட்கல.
ஆ.
இப்போ நம்ம ஒரு ஏக்கர் நட்டு, இப்போ 3 ஏக்கர் இடத்துல ஒரு ஏக்கர் தான் போடுறேன். நம்ம ஏரியாவில் யாருமே போடலை.
ம், அந்த டைமில் வருவாங்களான்னு கேட்குறீங்களா?
ஆ, அது இப்போ திடீர்னு நீங்கள் இல்லை, அப்போ நாங்கள் வர தூதுலன்னுவாங்களா, அப்படி சொல்லுவாங்களான்ட்டு.
ம். அது தெரிலண்ணே. அந்த டைம் இப்போ அண்ணே நீங்கள் நெல் அடிக்கிற ஏரியா தானே அது, மேக்ஸிமம் கூப்பிட்டா வருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ, அந்த பிளேடு மட்டும் மாற்றுவாங்கன்றீங்களா?
ஆ, அந்த மிஷினில் பிளேடு மட்டும் மாற்றுவாங்க.
ஆ,
அந்த சல்லடை மட்டும் மாற்றிட்டு அதுக்கடுத்து அந்த மக்காச்சோளம் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மக்காச்சோளம் சீசன் வந்தோடனே.
அப்படியே அந்த டிராக்டரில் நெல் கொட்டுற மாதிரி கொட்டுவாங்க.
ஆ, அதுக்கடுத்து வந்து மூட்டை பிடிச்சி விடுவாங்க.
அது இப்போ ஒரு ஏக்கர் ஈல்டு எவ்வளோ தரேன்?
ஈல்டு ஒரு ஏக்கருக்கானே, ஒரு ஏக்கருக்கு ஒரு 30 குவிண்டால் வரைக்கும் வரும். 30 குவிண்டால் அதிகபட்சம் 30, 25 வரைக்கும் வருங்க.
சரிங்க சரிங்க, நீங்கள் சொல்கிறாப்புல ஒரு ஏக்கர் போட்டுறேன். நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு ஏக்கர் போட்டுருவோம். ஒரு ஏக்கர் போட்டால் ஒரு ஏக்கர் எத்தனை கிலோ வாங்கினேன்?
ஒரு ஏக்கருக்கு 2 பை வரும்ண்ணே. 2 கிலோ பை வரும்.
2 கிலோ. அது எவ்வளோ
2, சாரி சாரி, 2 கிலோ இல்லை, 2 பை வரும். ஒரு பை வந்து 4 கிலோ.
ஆ, அது அது அந்த ஒரு பை 4 கிலோ எவ்வளோ வரும்?
4 கிலோ 1800 வந்துடும்.
ஒரு ஏக்கருக்கு 3000 வரும்.
ஆ, 3000 வந்துடும். 3000க்கு மேலேயே வந்துடும்.
3000க்கு மேலே வந்துடும். இது வந்து நீங்கள் இப்போ எப்படி நீங்கள் போட்டுருக்கீங்க? பார் பிடிச்சி போடுறீங்களா?
ஆமாம், அப்படியே அந்த மோல்டு அடிப்போம்.
ஆமாம்.
அப்படியே ஆள் அப்படியே ஊனிட்டு அப்படியே ரெண்டே ரெண்டு நேராக 2 வாய்க்கால் மட்டும்தான்.
5 கிலோ இப்போ போடுறீங்க?
அதான் 5 கலப்பு தான். அந்த மக்காச்சோளத்துக்கு 5 கலப்பு தான். அதான் மோல்டு. ம்.
ஆ ஆ ஸோ அது உங்களுக்கு மோல்டா? இது 5 கலப்பை நாங்கள். ஆ.
அது மக்காச்சோளத்துக்குன்னு தனியாக 5 கலப்பு வச்சுருப்பாங்க ஒன்று.
ம்.
இது வந்து மோல்டு மாதிரியே இருக்கும். ஆமாம், ஆனால் மோல்டு இல்லை, மோல்டு மாதிரி இருக்கும்.
ஆ.
மோல்டு வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆ. பெருசாக இருக்கு.
ம். இது 5 கலப்பை தான் சொல்லுவாங்க.
அப்படியே நெட்டு 5 கலப்பை தான்.
ஆமாம். ம். ம்.
அப்போ அதை வந்து அப்படியே நெட்டுக்கு நெட்டுக்கு இழுக்க விடுங்க.
ஆமாம், நெட்டுக்கு நெட்டு.
உழுதுட்டு
ஆமாம்.
நல்ல ரோட்டரி விட்டு அடிச்சுட்டு ஒடிச்சிட்டு அப்படியே பாரு பாரா 5 5 கலப்பை இழுத்து விட்றேன் நான்.
ஆ.
எது மழை பெய்யாது, மழை பெய்யாது.
அப்போ தண்ணி ரெகுலராக விடுற மாதிரி பார்த்துக்கோங்கண்ணே. நாங்கள் வந்து இப்போ நாங்கள் ஏன் அப்படி போட்டோம்னா, நாங்கள் எங்களுக்கு தெரியும் மழை பெய்யும் அப்படின்னு தெரியும்.
அதில் ஆ. ம்.
மழை எப்படியும் ஒரு 2 மழையாவது 3 மழையாவது பேஞ்சிடும் அப்படின்னு தான் நாங்கள் ஒரு டைமுக்கு மட்டும் அந்த மாதிரி போட்டோம்.
அப்படிங்களா?
ஆ.
ஆ, பார் பாரா பார் பாரா நான் சொல்கிறேன், நீங்கள் 5 கலப்பை மாதிரி போடுறீங்களா?
ம்.
அப்படியே ஒரு பக்கத்தை ஊண்டி அந்த ஊண்டி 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 விட்டால் போதும்.
ஆ, விட்டால் போதும்.
ஆ.
ஒரு ஒரு பக்கத்தில் வேணாம், நடுவில் ஊனணுண்ணே, உள்ளே ஃபுல்லாக ஊனணும், சென்டரில்.
சென்ட்ரல்ல விட்ருமா, சைடில் இல்லையா?
சைடில் ஊனாதீங்க, சைட்லலாம் ஊனக்கூடாது, சென்டரில் ஊனுங்க, அதான் நல்லா இருக்குண்ணே. மக்காச்சோளம் வந்து சென்டரில் தான் ஊனுவாங்க.
சரிங்க சரிங்க சரி.
தண்ணியை விதைக்குள்ளே கட்டினா தான் முளைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ஓ ஓ ரைட்டு.
ஆ.
மேலே உச்சத்தில் உச்சத்தில் ஒரு அடிக்கு ஒன்று, ஒரு அடிக்கு ஒன்று உண்டை.
ஆ, இப்போ நீங்கள் பார் போட்டிங்கன்னா நடுவில் குழி மாதிரி இருக்கும்ல, மோல்டு போயிடுச்சுன்னா உள்ள குழி மாதிரி இருக்கும்ல, அந்த குழிக்குள்ளே ஊனுங்க.
ஆமாம். குழிக்குள்ளே தான் உண்டவா?
ஆ, குழிக்குள்ளே தான் ஊனணும்,
அந்த பார் மேலே உண்டக்கூடாது.
பார் மேலே ஊனாதீங்க.
சரி சரி, இந்த குழியிலே ஊண்டிட்டு வர, இந்த குழியில் ஒன்று, இந்த குழியில் ஒன்று, இந்த குழியில் ஒன்று.
ஆ, குழிக்குள்ளே நான் அது உங்களுக்கு முளைச்சிருக்க ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்கள்.
ஆ, அதை அனுப்பிவிடுங்க, இந்த வாட்ஸ்அப்பில் போட்டுவிடுங்க.
ஆ, போட்டுக்கிறேன். ம், அனுப்பிச்சி விட்றேண்ணே. சரி.
நன்றி நன்றி.
மேலும் விவசாய பெருமக்களுக்கு பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, என்ன பூச்சிக்கு என்ன மருந்து அடிக்கிறது, என்ன களைக்கொல்லிக்கு என்ன மருந்து அடிக்கிறது, என்ன பயிரில் உள்ள என்ன களைக்கு என்ன மருந்து அடிக்கிறது, எந்த உரங்களை எதோட மிக்ஸ் பண்ணுறது, நேனோ யூரியானா என்ன, நேனோ டிஏபினா என்ன, பூ பூக்கும் சமயத்தில் நம்ம என்ன மருந்து கொடுக்கணும் பயிருக்கு, அதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் நான் கீழே ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு தேவையான தகவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ அடிக்கடி உங்களுக்கு வரும். அதுவும் இந்த நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு வரணுன்னா இந்த பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொளி பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா உங்களோட ஊர் வாட்ஸ்அப் குரூப், இல்லைன்னா உங்களோட டெலிகிராம், இல்லைன்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி.